விளையாட்டு மீண்டும் தந்த அனைத்து கல்லூரி போட்டு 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 நடைபெற்றுக் கொண்டு ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகள் 16 வண்டிகள்.
ஸ்லோ பையனே.
முதலாவதாக வேலங்குடி ஏல சோலை சுந்தர கருப்பர்துணை எம்ஆர் சோலை அம்பலா.
அண்ணா இங்கிட்டே வச்சுக்கோ.
இரண்டாவதாக நகரம்பட்டி கரியான்குடி காளிமுனை கண்ண ராசா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மூன்றாவதாக அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அஸ்விவன் சேர்வை வேலங்குளத்தை சேர்ந்த எம் கண்ணா.
அண்ணா மாடை விட்டுருண்ணே. ஆ விட்டுரு விட்டுரு
நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். மருதுப்பட்டி மகா பைனான்சா சின்னப்பா பிராய்லர்ஸா அருணியா புறமா கடுமையான போராட்டம்.
விட்டுரு விட்டுரு.
வேண்மதுவா வேண்மதுவா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 16 வண்டிகள் 16 வண்டிகள்.
ஸ்லோ ஸ்லோ பையன்.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வேலங்குடி சுந்தர கருப்பத்துறை எம்ஆர் சோழப்பனா.
கொஞ்சம் மேலே.
இரண்டாவது பெறுவதற்கு நகரம்பட்டி கரியான்குடி காளிமுனை கண்ண ராசா. மூன்றாவதாக அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அக்னிவன் சேர்வாய் வேலங்குளம் எம் கண்ணன்.
ஆ ஸ்லோ பையன். அண்ணா கொஞ்சம் மேலே வந்துங்க அண்ணே. அண்ணே கொஞ்சம் வந்துங்கண்ணே.
நான்காவதாக கடமை புள்ளியூட்டி கம்மம்மா சாத்தூரா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் வேண்மதுவா வேண்மதுவா அதே வித்தி மதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட வேலங்குளத்தை சேர்ந்த கண்ணன் அதிகாரி வேங்கை சேர்வையா வேலங்குட்டியா. கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக சுந்தர கருப்பர்துறை எம்ஆர் சோழரம்பலா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அதிகார வேங்கை சேர்வையா நகரம் பத்து கரியான்குடி காளி துணையா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அருணியாபுரம் பசும்பொன் கீர்த்திகா நாச்சியாரா.
ஸ்லோ ஸ்லோ பையன்.
கடுமையான போராட்டம். ஒன்றில் இரண்டல்ல மொத்தம் 17 வண்டிகள் 17 வண்டிகள். புலியடி வரும் செல்வாக்கு ஆண்டி அச்சிங்க மங்களமா நகோடை
அப்படியே ஸ்லோ பையன்.
சிவகங்கை மாவட்டம் வேலங்குடியை சேர்ந்த சுந்தர கருப்பத்துறை எம்ஆர் சூரியம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி
ஸ்லோ ஸ்லோ பையன். ஆ ஓடி ஓடி.
ஒன்று ஐந்தாவதாக தாக்கூர் சீக்கிரமாக விரைவாக வருகின்ற சாரதி விஜய பாரதியா.
ஸ்லோ பையன். Slow slow.
ஆறாவது பிடிப்பதற்கு மாதுரை மாவட்ட பார்த்திபனா இரும்புப்பட்டி மணி அம்பலமா மருந்தூர்
நல்லா.
கடுமையான போராட்டம். தேவன் சின்னசாமி இளமணி இருளன் துணையா கண்ணனி போட்டு ராஜகண்ணப்பன் யாதவ மகாசபை நிறுவன தலைவரா அபிவித்து கொண்டிருக்கின்ற பெரிய
அப்படியே போய்ட்டு மாமா. நான் வரேன் கடி.
மண்ணிலே வெண்ணிலே ஊராட்சி மன்ற தலைவர் ஆர் மகிழன் சார்பாக நடத்தப்படும் 17ஆம் ஆண்டு மாபெரும் பத்திர விழா.
தாண்டி நிப்பாட்டி.
முதல் பரிசு பெறுவதற்கு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நகரப்பட்டு பெரியாக்குடி காவிதுறை நந்த பார்த்தார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு
ஆ அப்படியே. ஆ போகலாண்ணே. ஸ்லோ பை. ஓடி ஸ்லோ ஸ்லோ. ஆ ஓடி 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 போ போ போ. ஓடி ஓடி ஓடி.
ஆறாவதாக அழக நினைவாக எம்ஜிஆர் சாமிக்குமார். இரண்டாவதாக இந்த வண்டி நம்பர் கொள்ளப்படுகிறது. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம். கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக கோட்டைப்பட்டி ராஜகண்ணப்பன் யாதவ மகாசபை நிறுவன தலைவர் கூடலூரை சேர்ந்த சிரஞ்சீவியா.
ஓரத்தை போடு முன்னாடி.
மூன்றாவதாக
ஓரத்தை முன்னாடி போடு.
நினைவாக அஸ்ரீதன் சேர்வை வேலங்குளம் எம் கண்ணா.
ஆ அப்படி ஸ்லோ ஸ்லோ.
ஸ்லோவாக வைங்க.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகள், 16 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையுள்ள வேலங்குடியை சேர்ந்த சுந்தர கருப்பர்கள் எம்ஆர் சோழையம்பலம்.
ஆ ஆ ஓடி ஓடி.
யாதவ மகாசபை நிறுவன தலைவர். மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் கண்ணன் அதிகாரி வேங்கை சேர்ந்த நினைவாக அஸ்வினி சேர்வாய். நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை அருகாமையுள்ள சாத்தூர் சீதையம்மாள் நினைவாக ஐயா செய்தார். ஐந்தாவதாக சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கரியாங்குடி காரிதுணை கண்ணதாசன். ஆறாவதாக நனோடை KMK Kandasamy Servai பில்லா பிராண்டர் சாலையூர் சாய்த்துவார். ஏழாவதாக அவனியாபுரம் அழகர் நினைவாக. எட்டாவதாக நடுகாவடி முத்து மாரியம்மன் துணை வெள்ளிக்கட்டி வேலுத்தேவர் நினைவாக உமர் ராவுத்தர் விளக்கத்திரும் பாண்டியா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு பந்தயத்திலே ஒன்றில் இரண்டெல்லாம் மற்ற 16 வண்டிகள், 16 வண்டிகள்.
ஓ
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வேலங்குடி சுந்தர கருப்பசுலை எம்ஆர் சோலை அம்பலார். முதல் பரிசு பெறுவதற்கு எம்ஆர் சோலை அம்பலம். அத்தா அத்தா அத்த திருப்பி அத்தா அமைச்சர் வர்றா குறுக்கு என்னத்த. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? முதலாவதாக வேலங்குடி சுந்தர கருப்பர்களை எம்ஆர் சோலை அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி பேசு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார் யாதவ மகாசபை நிறுவன தலைவர். வரசோட்டிக்கிறேன் ரெண்டு எல்லாத்தையும் கவனம், ஓட்டாளி கவனம், நேருக்கு நேர வரசோட்டிக்கிறேன். இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் போனேன், அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் போனேன், கழுத்துட்ட மரத்தையும் கைத்து மரத்தையும் இருக்கக்கூடாது. நேருக்கு நேரம் வரசோட்டிக்கிறேன் சாரதியா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வேலங்குடி சுந்தர கருப்பர்குணை சோலை அம்பலம்.
இங்கிட்டே வச்சுக்கண்ணே. ஆ இங்கிட்டே வச்சுக்க.
இரண்டாவதாக கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார் யாதவ மகாசபை நிறுவன தலைவர் கூடலூரை சேர்ந்த சிரஞ்சீவி. மூன்றாவதாக எம் வேலங்குளம் கண்ணன் அதிகாரி வேங்கை தேவி மீதாக ஸ்ரீதன் சேர்வாய்.
ஓடி ஓடி.
நான்காவதாக சாத்தூர் சூரியம்மா நினைவாக வைகை ஸ்ரீதார். ஐந்தாவதாக அவனியாபுரம் அழக நினைவாக SKR மோகன் சுவாமிகுமார் செங்கர்கோவிலை சேர்ந்த கையாணி அம்மாள் நினைவாக காளிமுத்து சேர்வாய்.
நல்லா இங்கிட்டே வச்சுக்கண்ணே. இங்கிட்ட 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 இங்கிட்டே வச்சுக்க.
ஆறாவதாக நகரம்பட்டி கரியாங்குடி காளிகுணை கண்ணதாசார்.
அப்படியே வை.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல மொத்தம் 16 வண்டிகளிலே மொத்தான முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வேலுக்குடி சுந்தர கருப்பர்களை எம்ஆர் சோலை அம்பலம்.
ஸ்லோ ஸ்லோ ஓடி ஓடி.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார் யாதவ மகா சபை நிறுவன தலைவர். மூன்றாவதாக அதிகார வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதன் சேர்வை வேலங்குளம் கண்ணன். நான்காவதாக தாக்கூர் சீதையம்மாள் நினைவாக YS Sridhar. ஐந்தாவதாக அழக நினைவாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் சங்கர் குருவி கல்யாணி அம்மாள் நினைவாக காளிமுத்து சேர்வாய். ஆறாவதாக நகரம்பட்டி கரியாங்குடி காளிதுணை கண்ணதாசன். ஏழாவதாக நெட்டேரி KMK Kandasamy Servai நினைவாக கார்த்திக் சேர்வை பில்லா பிராயர். எட்டாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன் மகா பைனான்ஸ் உரிமையாளர் ராமு பிள்ளார். கடுமையான போராட்டம். 16 வண்டிகளிலே 7 வண்டியில் கடுமையான போராட்டம். முதலில் கொடி வாங்கும் சாரதிக்கு கடுமையான போராட்டம். அமரனா கணேசனா கடுமையான போராட்டம்.
ஸ்லோ ஸ்லோ பைக்ரானே.
சிவகங்கை மாவட்டம் புள்ளியடி சம்மத்தில் தமிழுடைய கலாச்சாரத்தை மீட்டு தந்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்றது விதமாக வீரை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் மகேந்திரன் அவர்களால் நடத்தப்படுகின்ற ஒன்றல்ல இரண்டல்ல 17ஆம் ஆண்டு மாபெரும் பந்தய விழா.
ஆ ஸ்லோ பை.
முத்தான முதல் பரிசை பெறுவதற்கு தேசிங்கா, அமரனா, இன்பா, கணேசனா, விஜய பாரதியா. வரசு ஓட்டிக்கிறீங்க. மறிச்சுக்கிட்டு வரசு ஓட்டிக்கிறீங்க. அப்புறம் அவன் மறைக்க நான் மறைச்சு சுத்தினே சேர்க்க கூடாதா? அது கிடைக்கல. 16 வண்டிகள் 16 வண்டியா.
ஸ்லோ ஸ்லோ பை.
முதலாவதாக வேலங்குடியா
ஸ்லோ பை. பிஸிங்க.
தலை பாரு.
ஸ்லோ ஸ்லோ பை. ஸ்லோ.
மூன்றாவதாக கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப யாதவ மகாசபை நிறுவன தலைவர்.
ஓடி ஓடி
நான்காவதாக வேலங்குளம்.
ஓடி.
ஐந்தாவதாக அவனியாபுரம்
ஆ அப்படியே ஸ்லோ ஸ்லோ.
நகரம்பட்டி கரியாங்குடி கால்களை கண்ணதாசன் உறுதிக்கோட்டை நெடோடை.
ஓடி ஓடி.
ஸ்லோவாக போய்க்கிறேன்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு வேலங்குடியா சுந்தர கருப்பர்கள் எம் ஆர் சோலை எம்பலம் அவருடைய மாடு முதல் மாடு.
ஆ, ஸ்லோவாக போய்க்கிறேன்.
இந்த மாடு பண்ணின கடுமையான போராட்டம்.
என்கிட்ட வச்சுக்க, மாடு போயிடும்.
முதல் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு சாத்தூர் சீதையம்மா நினைவாக YS filter. விரசு ஓட்டிக்கிறீங்க, சார்ஜில் கவனம், விரசு ஓட்டிக்கிறீங்க. கல்யாண மாடு
பார்த்து பார்த்துண்ணே.
விரசு ஓட்டிக்கிறீங்க, இருக்கிற மறைச்சுக்கிட்டாதியா. முதல் பரிசை பெறுவதற்கு சாத்தூர் சீதையம்மா நினைவாக YS filter. இரண்டாவதாக வேலங்குடி சுந்தர கருப்பர்கள் எம் ஆர் சோலை அம்பலார். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு கல்லணிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார் யாதவ மகாசபை நிறுவன தலைவர். நான்காவதாக அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக சின்னன் சேர்வை வேலங்குளம் கண்ணார். ஐந்தாவதாக முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சாத்தூர் சீதையம்மா நினைவாக YS filter.
ஸ்லோவாக போய்க்கிறேன்.
மேன்மதுவா. இரண்டாவது விரசு ஓட்டிக்கிறீங்க, சார்ஜில் கவனம், விரசு ஓட்டிக்கிறீங்க, விரசு ஓட்டிக்கிறீங்க. உள்ளோட்டில் வண்டி ஏறிங்க, வண்டி சம கட்டிட்டு வண்டி ஏறிங்க. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சாத்தூர் சீதையம்மா நினைவாக YS filter. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் எம் கண்ணா. அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதன் சீதையம்மா நினைவாக YS filter. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் கண்ணா. அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதன் சேர்வாய். மூன்றாவதாக அவனியாபுரம் அழகர் நினைவாக SKR மோகன் சுவாமி குமார். கடுமையான போராட்டம். விஜய பாரதியா கணேசனா இன்பா. விஜய பாரதியா கணேசனா இன்பா.
ஆ, ஸ்லோவாக ஸ்லோவாக போய்க்கிறேன்.
வரசு ஓட்டிக்கிறீங்க, சார்ஜில் கவனம், வரசு ஓட்டிக்கிறீங்க. தம்பி
ஆ, ஸ்லோவாக போய்க்கிறேன்.
வண்டியில் ஏறுங்க, வண்டியில் ஏறுங்க, வேண்பாட்டு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வரசு ஓட்டிக்கிறீங்க, வரசு ஓட்டிக்கிறீங்க, வரசு ஓட்டிக்கிறீங்க, சார்ஜில் கவனம், வரசு ஓட்டிக்கிறீங்க, வண்டி ஏறுங்க, எல்லாத்தையும் வண்டி ஏறுங்க. கடுமையான போராட்டம். விஜய் ஆகாசு வண்டியில் ஏறுங்க, சமம் கட்டிச்சு. ரெண்டு உள்ளாட்டு வண்டி வரும், ரெண்டு உள்ளாட்டு வண்டியில சமம் கட்டிச்சா. வரசு ஓட்டிக்கிறேன், ஓட்டாடி ஓட்டாடி வரசு ஓட்டிக்கிறதா.
முதல் பரிசு பெறுவதற்கு விஜய பாரதியா கணேசனா, விஜய பாரதியா கணேசனா, ஆகாசா சந்துருவா, இன்பா கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சாக்கூரா அவனியாபுரமா? ரெண்டு ரெண்டு உள்ளாட்டி வண்டியில இருக்கணும், இறங்கக்கூடாது. ஓட்டாளி ஓட்டாளி ஓட்டிக்கு ஓட்டிக்கிறேன், வரசு ஓட்டிக்கிறேன், கழுத்து மரத்தையும் கைட்டு மரத்தையும் இருக்கக்கூடாது. ஏழு பேரை வரசு ஓட்டிக்கிறேன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சுவாமி குமார் செந்தூர் கோவில் கல்யாணி அம்மா நினைவாக காளிமுத்து சேர்வாய். இரண்டாவதாக அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதர் சேர்வை திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் கண்ணா.
ஸ்லோ பையன்.
மூன்றாவதாக சாக்கூர் சீதையம்மா நினைவாக ஒய்எஸ் பில்டர். நான்காவது பரிசு பெறுவதற்கு பன்னடிப்பட்டி ராஜகண்ணப்பா யாதவ மகாசபை நிறுவன தலைவர்.
அது அப்படியே ஓரம் கட்டி போயிடும்.
பின்னாடி போமா?
ஆ, அந்த அந்த மாதிரி கட்டி வரும். அப்படி நிப்பாட்டி நிப்பாட்டி நிப்பாட்டி.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் நினைவாக எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் செந்தூர் கோவில் கல்யாணி அம்மா நினைவாக காளிமுத்து சேர்வார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் எம் கண்ணார் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதர் சேர்வாய்.
ஆ, ஓடி ஓடி.
நான் போயிடுவா.
அண்ணே இருங்க. இப்போ அஞ்சாம் காட்டி வரும்.
ராஜகண்ணப்பா யாதவ மகாசபை நிறுவன தலைவர் வீர ஊராட்சி மன்ற தலைவர் மகேந்திரா.
கொஞ்சம் நேரம் வர வச்சுக்கணே. ஆனால் அஞ்சாம் காட்டி வந்துடணும்.
ஐந்தாவதாக வேலங்குடி சுந்தர கருப்பர்கள் எம் ஆர் சோலையம்பலா.
லைட்டாக சும்மா ஸ்லோ பண்ணிக்கணே. ஆ, விடுங்க விடுங்க.
ஐந்து வண்டிகள் தனியாக.
ஆ, லைட்டாக ஓட்டிக்கணே.
ஐந்து வண்டிகள்
ஆ, வழி விட போட்டு வழி விடுங்க. ஆ, ஓட்டிக்கணே போ.
16 வண்டிகளிலே ஐந்து.
ஓட்டி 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 கொஞ்சம் போயிடும்.
ஓட்டிக்கிறீங்க. கட்டிருச்சுன்னா வண்டியிலே இருக்கணும்
பார்த்துக்கணே.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? முதலாவதாக மதுரை மாவட்டம் அழக நினைவாக எம்கேஆர் மோகன் சாமிக்குமார் செந்தில் சேர்ந்த கல்யாணி அம்மா நினைவாக காளிமுத்து சேர்வாய். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் கண்ணாய் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அசுரிதன் சேர்வை.
ஓடி ஓடி லைட்டாக ஓட்டிக்கணே. உங்ககிட்ட வச்சுக்கணே.
தண்ணி ஊத்துனதாரு, தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. மூன்றாவதாக சாத்தூர் சீதையம்மாள் நினைவாக ஒய்எஸ் சுல்தான்.
ஓடி ஓடி ஓடினே.
கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு kottaiyur கணேசனா, விஜய பாரதியா, இன்பா இது இன்பா. கடுமையான போராட்டம். முத்தான முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம்.
ஸ்லோ ஸ்லோ.
கவனா கவனா சாரதியில் கவனா.
லாரி லாரி சாரதியில் கவனா, சாரதியில் கவனா.
ஓடி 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 ஓடி.
Lorry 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 inpu கணேசனே, விஜய பாரதி லாரி. அந்த கார் ஏறு, அந்த கார் ஏறு, பின்னாடி போய். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் லட்சத்தி நாயகன் அழகன் நினைவாக எஸ்கேஆர் மோகன் சுவாமிக்குமார், செங்கர் கோவிலை சேர்ந்த கல்யாணி அம்மாள் நினைவாக காளிமுத்தன் சேர்வார். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் காளிகை வளர்ச்சி சங்கத்தினுடைய மாநில தலைவர் வேலுகுளத்தை சேர்ந்த கண்ணன் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அசிரிதன் சேர்வாய். மூன்றாவதாக சாக்கூர் சீதையம்மாள் நினைவாக YS Peter மூன்று வண்டியில் கடுமையாக. நான்காவதாக கண்ணடிப்பட்டி ராஜ மெதுவா
ஆ ஸ்லோவாக போய்ங்கண்ணே. ஆ
அட வேன் மெதுவாடா, ஓம் சக்தி மெதுவா. பஸ் சாரதி கவனம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு சாக்கூர் சீதையம்மாள் நினைவாக YS filter. முதல் பரிசு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் சாக்கூர் சீதையம்மாள் நினைவாக YS filter. ஓட்டி வருகின்ற சார் விஜய பாரதி. கடுமையான போராட்டம்.
ஆ ஓட்டிங்க.
சார்பில் கவனா. முதல் பரிசு பெறுவதற்கு வரசு அடிக்கிறீங்க. வரசு ரெண்டு ஓட்டி வண்டியில இருங்க, ரெண்டு எல்லாம் மூணு இல்லை வரசு அடிக்கிறீங்க. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். எங்க பாத்துருவா? கணேசனா இன்பா விஜய பாரதியா, கணேசனா இன்பா விஜய பாரதியா. கடுமையான போராட்டம். சதீசா சந்துருவா ஆகாசா, சதீசா சந்துருவா ஆகாசா, கணேசனா இன்பா விஜய பாரதியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் கண்ணனா அபரியாபுரம் அழகன் நினைவாக எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமாரா, சாத்தூரை சேர்ந்த சீதையம்மாள் நினைவாக VS பில்டரா. கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் லட்சத்தி நாயகன் அவனியாபுரம் அழகன் நினைவாக எஸ்கேஆர் மோகன் சுவாமிக்குமார், செங்கர் கோவிலை சேர்ந்த கல்யாணி அம்மாள் நினைவாக காளிமுத்து. இரண்டாவதாக மாநில தலைவர் வேளாங்குளம் எம் கண்ணன் அதிகார வேங்கை சேர்வை நினைவாக அசிரிதன் சேர்வாய். 16 வண்டிகள், 16 வண்டிகள்.
வேன் மெதுவா, வேன் மெதுவா, வேன் மெதுவா, வேன் மெதுவா.
ஸ்லோ போய்க்க. ஆ ஓடி ஓடி லைட்டாக ஓடி.
முதல் பரிசு பெறுவதற்கு சார் வண்டி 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 மாடு பின்னாடி வண்டி வண்டி. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஸ்லோ ஸ்லோ.
முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரமா, வேல குளமா, சாக்கூரா சாக்கூரா.
ஓடி ஓடி ஓடி.
கடுமையான போராட்டம். கணேசனா இன்பா விஜய பாரதியா, கணேசனா இன்பா விஜய பாரதியா, இந்திரா ஆகாசா சதீஷா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சாரதிய கவனம், வரசு ஓட்டிக்கிறீங்க. சாரதிய கவனம், வரசு ஓட்டிக்கிறீங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சாக்கூர், சாக்கூர் சீதையம்மாள் நினைவாக ஒய்எஸ் பில்டார் சாக்கூர். சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா? முதலாவதாக சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை தந்தீரா சாக்கூர், சாக்கூர் சீதையம்மாள், சீதையம்மாள் நினைவாக ஒய்எஸ் பில்டார் ஓட்டி வருகின்ற சாரதி விஜயபாரதி. இரண்டாவதாக அவனியாபுரம் அழக நினைவாக எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். வரிசை ஓட்டிக்கிறீங்க. சாரதிய கவனம், வெளியே முடிய போது சாரதிய கவனம், வரிசை ஓட்டிக்கிறீங்க.
ஸ்லோ போய்க்க.
எல்லா ஓட்டி சம ஓட்டிட்டா வண்டியில இருக்காங்க.
அண்ணே முன்னாடி அண்ணே.
விரசு ஓட்டிக்கிறீங்க, விரசு ஓட்டிக்கிறீங்க. சாரதிய கவனம், சாரதிய கவனம், விரசு ஓட்டிக்கிறீங்க. சாரதிய கவனம், ஆகாசம் வண்டியில இருங்க. கடுமையான போராட்டம். வெளியே நின்று பெரியவங்க கட்டாயம் போகணும். வெளியே நிற்கிறாங்க சாக்கூரா. கடுமையான போராட்டம். விரசு ஓட்டிக்கிறேன், விரசு ஓட்டிக்கிறேன், விரசு ஓட்டிக்கிறேன். சாரதிய கவனம், சாரதிய கவனம். முதல் பரிசு பெற்ற மாட்டின் உரிமையாளர் சாக்கூர் சீதையம்மா நினைவாக ஒய்எஸ் பில்டார்.
அங்கே போய் அங்கே போய்.
பரிசு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு இரண்டாவதாக அவனியாபுரம்.